இப்ப ஐந்தறிவு வரைக்கும் தான் மனம் இல்லை அப்படின்னாங்க. ஆறாவது அறிவு தான் மனம் இயங்குது. வந்து ஐந்து அறிவுல தான் மனம் உண்டாயிருக்கு. இப்போ வந்து மனம் இயங்கலைன்னா வினைகள் வந்து இந்த ஆசை இச்சைகள் ஐந்தறிவு வரைக்கும் இல்லையா? இல்லை
மனம், உங்களுக்கு மனம் வந்து இயங்கலைன்னா வினைகள்லாம் குறைஞ்சிடும். ரைட், கரெக்டு தான். ஆனால் மன இயக்கம் எது வரைக்கும் வரும் தெரியுமா? ஆண்டவனை அடையிற வரைக்கும் என்ன வரும்? மனம் வரும். ஆண்டவனை அடையும் வரை மனம் கூடவே தான் வரும். ஏன் அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி மனம் ஒரு கேவலமான பொருள் இல்லை. அது ஒரு அழகான கண்ணாடி. அதில் நாம தான் ஒன்று கூட்டு வச்சிருக்கிறோங்கிறாங்க பெரியவங்க. நாம் என்ன பண்ணி வச்சுருக்கோம்? அசிங்கப்படுத்தி வச்சுருக்கிறோம். அதில் பால் ஊற்றலாம், தேன் ஊற்றலாம், புரியுதுங்களா? அப்படி அதை நல்லது செய்யலாம்ல. இப்போ ஆண்டவனை அடையணுன்ற மனம் வந்த பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நல்லது செய்கிறீங்க, தர்மம் செய்கிறீங்க இல்லையா? நல்ல காரியங்களை சிந்திக்கிறீங்க, கோயில் குளம் போகிறீங்க, மற்றவர்களுக்கு நல்ல தான தர்மங்களை செய்கிறீங்க. இப்போ எந்த மனம் நிற்குதாங்க? நல்ல மனம், புரியுதுங்களா? அதே மனத்தை கொண்டு போய் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாக்கடையில் போட்டு புரட்டுறது யாரு? நீங்கள் தான். உங்களுக்கான சுதந்திரத்தை வச்சுக்கிட்டு மனதை அழுக்காக வைத்திருப்பதும் அதை அசிங்கம் செய்வதும் யாரு? ஆமாம். இப்போ சாதாரணமாக ரோட்டில் நிற்கிறீங்க, ஒரு ஆள் நடந்து போகிறாரு. போகும்போது அவர் கையிலிருந்து அப்படி ஒரு மோதிரம் விழுது, இல்லை ஒரு 100 ரூபாய் காசு விழுதுன்னு வச்சுங்க. அப்படி பார்க்குறீங்க. அவன் சாதாரண ஆளாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அவனை அப்படி போக விட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த பொருளை கவர்ந்து எடுத்துக்கிறோம். இந்த மனம் யார் மனம்? நம்ம மனம்தான். அதுவே அதை எடுத்து என்ன பண்ணலாம்? ஐயா இங்கே வாங்க, இது உங்கள் பொருள், தவறி விழுந்துடுச்சுன்னு கொடுக்கக்கூடிய மனமும் நம்ம மனம்தான். இதுவே போகிற ஆள் நல்லா வாட்டம் சட்டமாக இருக்கிறான், அவனுக்கு தெரியுது இந்த 100 ரூபாயை போட்டு போனால் என்ன பண்ணுறான்னு பார்ப்போன்னு எடுத்து போடுறான்னு வச்சுக்கோங்க. சும்மா அப்படி போட்டு போகிறான் கை தவறின மாதிரி. நாம் பார்த்துட்டோம், எடுத்துக்கிட்ட கையில் வச்சுக்கிட்டோம்னா அங்கேருந்து வந்து என்ன கேட்பான் அவனை, இங்கே 100 ரூபா கடந்துதா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்? கடந்ததுன்னா தெரியாமல் எடுத்து வச்சா நீங்கள் இப்படி வருவீங்கன்னும்போம். அப்போ என்ன அர்த்தம்? பிரச்சனை வந்ததுன்னா நல்லவன் போல் நடிப்பதை விட, நல்லா புரியுதா உங்களுக்கு? அதற்கு முன்னாடியே நீ என்ன பண்ணிடலாம், நல்லவன் ஆயிடலாம்ல. எதுக்கு உத வாங்குவானே, வினைங்கிறது அதான். அப்போ இந்த மனம் தர்மம் செய்யும் பொழுது இருக்கிற அதே மனதை நீங்கள் என்ன பண்ணிடலாம், அருள் பக்கம் திருப்பிடலாம். தவறுகள்லாம் செஞ்சு விட்டு இறைவன்கிட்ட போய் இப்போ அவர் கேட்ட ஐயா சொன்ன மாதிரி தான், புல்லாய் பூடாய் பல்விருகமாய் அதெல்லாம் ஓகே. இங்கே போயிட்டு இறைவா நான் வேணும்னே தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், அது என்ன வேணும்னே தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் எல்லாம் சொல்லிட்டு ஆண்டவன் நோக்கி அழுவுறது. அவர் என்ன பண்ணுவார்? அவர் என்ன பண்ணுவார்? அவர் தான் உனக்கு கொடுக்கும் போதே என்ன பச்சரிசி கொடுத்தாரு. நாம் என்ன பண்ணுறோம்? அரிசி நல்லா இருக்கு, வெறும் அரிசியாக போட்டு பொங்கி தின்னா மனசே ஆற மாட்டேங்குது அப்படின்னு ஒரு 4 கல் அள்ளி போட்டு கொஞ்சம் நெல் அள்ளி போட்டு புடைச்சி நெல்லு கல்லெல்லாம் நீக்கிட்டு அப்புறம் அதை வடித்து சாப்பிட்டாதான் நமக்கு அப்பா நானே பொறுக்கி நானே கல் நீக்கி சமைச்சு சாப்பிட்டாதான் எனக்கு திருப்திங்கிறோம். ஆனால் vallalar என்ன சொல்றாரு உங்களை, நீங்கள் தேவையற்ற விஷயங்களை எல்லாம் செய்து ஆண்டவனிடம் முறையிட்டு உன் குற்றங்களை எல்லாம் நீக்கிக் கொள்வதை விட முன்னமாகவே உனக்கு இவையெல்லாம் நீக்கிக் கொள்ளும் அறிவை கொடுத்திருக்கிறார். அப்பவே அதை என்ன பண்ணணும், நீக்கிக்கலாம்ல. செஞ்சதெல்லாம் செஞ்சு விட்டு அந்த ஆள்கிட்ட போய் ஏன் அழுவானேன்றான். இதான் வள்ளலாருடைய கோட்பாடு. அதான் மற்ற எல்லாம் என்ன சொல்றாங்க, இறைவனிடம் இறைஞ்சுங்க, உங்க குற்றங்களை சொல்லுங்கிறார். ஆனா vallalar என்ன சொல்றாரு, நீ சுத்தமானவன் தாண்டா, ஆனா நீயே உன்னை அழுக்காக்கிக்கிட்டு மறுபடியும் போய் அவர்கிட்ட என்னை குளிப்பாட்டி விடுன்னு கேட்டா இது நியாயமா? நியாயமா அது? இல்லை இல்லை. அப்போ உங்களுக்கு மனம் எப்பொழுதும் தூய்மையானது தான். அதை நாம தான் என்ன பண்ணி வச்சிருக்கோம், நமக்கு இருக்கும் சுதந்திரத்தையும் அருளை பற்றின தெளிவும் இல்லாதனால அதை என்ன பண்ணி வச்சிருக்கோம். யானை தன் பலம் தெரியவில்லை என்றால் கோயில் கோயிலா போய் என்ன பண்ணணும்? பலம் தெரிஞ்சா காட்டில் எப்படி இருக்கலாம், சுதந்திரமா இருக்கலாம், சாப்பிடலாம், வேணுங்கிற இடத்துல படுத்துக்கலாம், பழம் பறிச்சு திங்கலாம், கட்டி போட ஆள் இல்லை இருக்குல்ல, மழை பெஞ்சா ஜாலியாக நனையலாம். இப்போ கோயிலில் இருக்கிற யானை இதெல்லாம் பண்ண முடியுமா? அங்குசம் உன்னை கையில் வச்சுட்டு என்ன பண்ணுவான்?
காலில் வச்சிருப்பான், அதை நவுத்தாம நிற்கும். இவன் எவ்வளோ பெரிய ஆளு, அது எவ்வளோ பெரிய ஆளு இல்லை? அது மாதிரி தான் மனதை உணர முடியாதவர்கள் அதை குற்றம் உள்ளதாகவே கருதுகிறார்கள். உணர தெரிஞ்சவன் என்ன பண்ணுவான்? நினைச்ச அன்னைக்கே அந்த நிமிஷமே என்ன பண்ணிக்கலாம்? திருத்திக்கலாம். என்ன பண்ணலாம் சொல்லுங்க, என்ன பண்ணலாம்? அவ்வளோதான். நீ திருந்த மாட்டேன்றீங்களா? வேற நமக்கு என்னன்னா நாளையிலேருந்து திருத்திக்கலாம் அப்படின்ற ஒரு இதுதான், வேற ஒன்றும் இல்லை. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு அடுத்த வாரத்துலேருந்து அப்படின்னு.